சுறுசுறுப்பை கொடுப்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிவப்பு நிறம். ஆகையினால இந்த சிவப்பு நிற பட்டு துணியில பயன்படுத்தாத, யாரும் கைப்படாத ஒரு முழுமையான ஒரு புதிய நோட்டு ஒரு கட்டா நம்ம வைக்கிறது நமக்கு மூலாதார சக்கரத்தை எப்போதுமே பேலன்ஸ்டா வச்சிருக்கிறதுனுடைய அடையாளம். இஷ்டத்துக்கு எடுத்து செலவு பண்ணக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும்.
ம் இதுல வைக்கிறது அப்படியே தான் இருக்கணும்.
ஏன்னா ஒன்றுதான் ஒன்றை ஈர்க்கும். அதனால இது ஈர்க்கும் கருவி. இது அப்படியே நாம என்ன பண்ணணும், வைக்கணும். இதற்கு மேல் வைப்பது அப்படின்றத நாம எடுத்து தேவையான அளவு செலவு பண்ணிக்கலாம். மீதி எல்லாம் என்ன பண்ணிக்கலாம்னா வைத்துக் கொள்ளலாம், எந்த தப்புமே கிடையாது. நகைகள் அப்படின்னு வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த துணியை நீங்க எங்க பார்த்திருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா நகை கடைகள்ல நிறைய பாப்பீங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க.
பிங்க் கலர் பேப்பர்ல வச்சுதான் நகையவே தருவாங்க.
இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இது முழுமையான சுக்கிர கடாட்சம் உடையது. இதை நம்ம எங்க பார்க்கலாம்னா காசி அன்னபூரணியிடம் பார்க்கலாம். காசியில இந்த நிறம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேம். இது வந்து ரிஷப ராசியை இயக்கக்கூடிய நிறம்.
ம்
இந்த இது பாத்தீங்கன்னா இதே நிறத்துல பன்னீர் ரோஜா இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம்.
பார்க்க முடியும்.
இந்த பன்னீர் ரோஜாவில தான் ஒரு காலகட்டத்துல தெய்வத்திற்குரிய மாலை, திருமணத்திற்குரிய மாலை, ஒரு மனிதன் வந்து காதலை வெளிப்படுத்துவது அத்தனையுமே இந்த நிறத்தின் வெளிப்பாடுதான். ஏன்னா மூலாதார சக்கரம் நல்லா இருந்தா மட்டும்தான் அவருக்கு அந்த காதல் உணர்வு அப்படின்றதே வரும், இல்லைன்னா வராது. அப்போ இந்த இந்த நிறம் என்பது நகைகளுக்கு உரியது. சோ இந்த பட்டு, இதே நிறப்பட்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நகைகளை நீங்க வைத்து அதே மரப்பெட்டியில் வைக்கும் பொழுது உங்களுக்கு நகைகள் அடகு போகாது. ஏன்னா பிரச்சனையே என்னன்னா, நான் கடன் கொடுத்தேன், நோய்க்கு கொடுத்தேன், வட்டி கட்டணம் தானே சொல்றோம்.
ஆமா.
அதற்கான வாய்ப்புகளே நம்ம உடம்பு உருவாக்கலன்னா, மனசு உருவாக்கலன்னா, அந்த உழைக்கக்கூடிய திறன், அந்த சுறுசுறுப்பு, மனம் அப்படியே ஒரு அமைதியா அடுத்தடுத்த நிலைக்கு நல்ல மனிதர்களை பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது சிறப்பு தானே. அதை இந்த நிறம் நமக்கு கொடுக்கும்.